ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
ஒருபோதும் கடவுள் மனிதனை காப்பாற்றாது. ஒரு மனிதன் தான் இன்னொரு மனிதனுக்கு உதவியாக இருக்க முடியும் என்கின்ற பேருண்மையை இந்த பேரிடர் எனக்கு காண்பிக்கிறது. ஒரு கோவிலிலே தாடி வளர்த்துக் கொண்டு குல்லா வைத்துக் கொண்டிருக்கின்ற முகமதியர்களை பார்க்கின்றேன். ஒரு மசூதியிலே காவி உடை உடுத்திய ஒரு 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 கூட்டத்தை பார்க்கின்றேன். ஒரு கட்டத்திலே மதங்களும் கடவுள்களும் பொய்த்து போகின்றன. உண்மையில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, உண்மையில் நடைமுறைப்படுத்த மிக இலகுவான ஒன்று மனித நேயம் மட்டும்தான். அதற்கு விளக்கங்கள் தேவையில்லை, அதற்கு மறைகள் தேவையில்லை. மனித நேயம் மட்டும்தான் மனிதனை இன்னொரு தளத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்கின்ற பேருண்மையை இந்த பேரிடர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த உணர்வு நான் மெக்காவுக்கு போனாலும் எனக்கு கிடைக்குமா எனக்கு தெரியல. நாங்கள் நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க வந்து உண்மையாவே திட்டமிட்டது வந்து ஒரு நாள் நம்ம கிட்ட எவ்வளவு பொருட்கள்லாம் சேர்க்க முடியுமோ சேர்த்து அன்னைக்கு நம்ம மேக்சிமம் யார் யார் எங்கெல்லாம் போனா யாரெல்லாம் கொடுக்குமோ அப்படின்னு தான் பிளான் பண்ணது. ஆனால் எப்படி செய்தி பரவிட்டு என்று தெரியவில்லை, நாங்கள் எங்கிருக்கிறோம் என்று யார் சொன்னார்கள் என்று தெரியவில்லை. லாரி லாரியாக வந்து அனுப்பியவர்கள் முகவரி கூட இல்லாமல் வந்து இறங்கின. கடவுள் அனுப்பி வைத்ததா இது? இந்த மறையிலே இந்த வாசகம் சொன்னதனால் இத்தனை லோடு ட்ரக்குகள் அரிசி அனுப்புகிறோம் என்று வந்ததா? வந்தது.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.